வணக்கம். இன்னைக்கு நாம பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சார்யா அவர்கள் எழுதிய பெண்ணின் மகத்துவம் அப்படிங்கிற ஒரு படைப்பை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு சமூகம் உண்மையாவே முன்னேறணும்னா அதோட அடித்தளம் எப்படி இருக்கணும்னு ரொம்ப ஆழமா இதுல சொல்லியிருக்கிறாங்க. வாங்க, அதுல இருக்கிற ஞானத்தை நம்ம ஒன்னா சேர்ந்து அலசலாம். இந்த படைப்போட மையக்கருவே இந்த ஒரு வரியில தான் அடங்கியிருக்கு. அதாவது, ஒரு பெண் மனிதனை உருவாக்குறவ மட்டும் இல்ல, அவ தன்னோட சக்தியோட முக்கியத்துவத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு சிந்தனை தான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் வழிகாட்டியா இருக்க போகுது. சரி, அப்போ ஒரு பெண்ணோட பங்கு எங்க இருந்து ஆரம்பிக்குது? இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, அது அவளோட கருவிலேயே ஆரம்பிச்சிடுதுன்னு சொல்லுது. சொல்லப்போனா மனித குலத்தோட முதல் சிற்பியே ஒரு பெண் தான். இது ஒரு ஆழமான உண்மைங்க. ஒரு குழந்தையோட உடம்பு, மனசு, குணம் இது எல்லாமே ஒரு தாயோட சத்தையிலிருந்து தான் நேரடியா உருவாகுது. அவன் என்ன நினைக்கிறா, என்ன உணர்றா, ஏன் அவன் என்ன சாப்பிடுறாங்கிறது கூட அடுத்த தலைமுறையோட குணத்தை செதுக்குது. பாருங்க, ஒரு குழந்தையோட உறுப்புகள் அவளோட ரத்தத்திலிருந்து வருது. அவளோட ஆரோக்கியம்தான் குழந்தையோட பலம். அவளோட எண்ணங்கள் தான் குழந்தையோட மனசு. அவளோட உணர்வுகள் தான் குழந்தையோட குணம். எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க. அதனால தான் சொல்றாங்க, ஒரு தரிசு நிலத்துல எப்படி நல்ல விளைச்சல் வராதோ அதே மாதிரி வளர்ச்சியை அடையாத ஒரு பெண்ணால ஒரு சிறந்த தலைமுறையை உருவாக்க முடியாது. அப்போ ஒரு பெண்ணோட நலன்ல அக்கறை காட்டுறதுங்கிறது ஒட்டுமொத்த சமூகத்தோட எதிர்காலத்துக்கான ஒரு முதலீடு. சரி, இது குடும்ப அளவுல. இப்ப இதையே இன்னும் கொஞ்சம் பெருசா ஒரு சமூக அளவுல யோசிச்சு பாப்போமா? இந்த நூல் அதுக்கு ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த உருவகத்தை பயன்படுத்துது. நம்ம சமூகத்தை ஒரு தேர் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த தேர் சரியா முன்னாடி போகணும்னா ரெண்டு சக்கரமும் ஒரே அளவா இருக்கணும் இல்லையா? ஒன்னு பெருசாவும் இன்னொன்னு சின்னதாவும் இருந்தா என்ன ஆகும்? அந்த தேர் தடுமாறி தள்ளாடி தான் போகும், இல்லைன்னா ஒரே இடத்துல சுத்தும். நம்ம சமூகம் இப்ப அப்படிதான் இருக்குன்னு இந்த நூல் சொல்லுது. இந்த தேர்ல ஆண் ஒரு பெரிய சக்கரம். அவனோட முன்னேற்றத்துக்காக, வசதிக்காக, பாதுகாப்புக்காக எல்லா முயற்சிகளும் நடக்குது. ஆனா பெண் தான் அந்த சின்ன சக்கரம். ஒவ்வொரு துறையிலையும் பின்தங்கி இருக்கா. இதோட விளைவு என்ன தெரியுமா? நம்ம சமூகத்தோட பாதி பலத்தை நாமளே முடக்கி வச்சிருக்கோம். இது பெண்களோட பிரச்சனை மட்டும் இல்ல, நம்ம எல்லாரோட முன்னேற்றத்தையும் தடுக்கிற ஒரு பெரிய தடை. அப்போ இந்த தள்ளாடுற தேரை எப்படி சரி பண்றது? அந்த சின்ன சக்கரத்தை எப்படி பெரிய சக்கரத்துக்கு சமமா மாத்துறது? அதுக்கான வழி கல்வியில தான் தொடங்குதுன்னு இந்த நூல் வழிகாட்டுது. ஆனா அதுக்கு முன்னாடி நாம சில தடைகளை தாண்ட வேண்டியிருக்கு. வரதட்சணை மாதிரி சமூகத்துக்கே ஒரு சாபமா இருக்கிற விஷயங்கள், பெண் குழந்தை பிறந்தாலே ஒரு சோகமா பாக்குற மனநிலை, படிச்ச கணவனுக்கும் படிக்காத மனைவிக்கும் வர பிரச்சனைகள், இப்படி அவங்க விருப்பத்துக்கு எதிரா அவங்கள சில விஷயங்களை ஈடுபடுத்துறது அவங்க எதிர்காலத்தையே இருட்டாக்கிடுது. இதெல்லாம் நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கடக்க வேண்டிய படிகள்.
கல்வின்னு சொன்னதும் வெறும் டிகிரி மட்டும் போதுமா? இல்ல. இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரு பெண்ணுக்கு உண்மையிலே சக்தியை கொடுத்து நம்ம சமூகத்தையும் சரி செய்யற அந்த சரியான கல்வி எது?
இங்க வெறும் ஏட்டுக்கல்விய பத்தி மட்டும் பேசல. பாருங்க, முதல்ல சுகாதார அறிவியலும் வீட்டு மருத்துவமும், ரெண்டாவது ஊட்டச்சத்து பத்தின படிப்பு, மூணாவது குழந்தை வளர்ப்பு சைக்காலஜி, நாலாவது கீதை ராமாயணம் மாதிரி நம்ம சாஸ்திரங்களோட அறிவு. இப்படி ஒரு பெண்ணை ஒரு முழுமையான ஆளுமையா, ஒரு குடும்பத்தோட வழிகாட்டியா மாத்திர கல்விதான் தேவைன்னு இங்க சொல்லப்படுது. சரி, இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நிஜத்துல இது சாத்தியமா? அதுக்கு நம்ம இதிகாசத்திலேயே ஒரு வாழும் உதாரணம் இருக்கு. வாங்க, திரௌபதியோட ஞானம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னு பார்க்கலாம்.
மகாபாரதத்துல ஒரு சுவாரஸ்யமான உரையாடல் நடக்குது. சத்யபாமா திரௌபதி கிட்ட கேக்குறாங்க, அப்படி பலசாலியான பாண்டவர்களை நீ எப்படி உன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்க? அவங்க எப்படி உன் பேச்ச கேட்டு கொஞ்சம் கூட கோபப்படாம இருக்காங்க? இது அதிகாரத்தை பத்தின கேள்வி இல்ல, அன்பாலையும் குணத்தாலையும் ஒரு குடும்பத்தை எப்படி வழி நடத்துறதுங்கிற ரகசியத்தை பத்தின கேள்வி.
திரௌபதியோட பதில் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவ சொல்றா, நான் என் ஆசை, கோபம், அகங்காரம் இது எல்லாத்தையும் என் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கேன். நான் நம்பிக்கையோட சேவை செய்யறேன். கடுமையாவோ பொய்யாவோ பேச மாட்டேன். எவ்ளோ பெரிய பணக்காரனாவோ அழகானவனாவோ இருந்தாலும் என் மனசு இன்னொருத்தர் பக்கம் போகாது. சோம்பல், சத்தமா சிரிக்கிறது, நேரத்தை வீணாக்கிறது, இதெல்லாம் நான் செய்யவே மாட்டேன். பாத்தீங்களா, மத்தவங்கள ஆள்றதுக்கு முன்னாடி அவ தன்னைத்தானே ஆண்டிருக்கா.
இந்த சுய கட்டுப்பாடு இதோட நிக்கல, அது குடும்ப சேவையா மாறுது. அவ சொல்றா, என் கணவரும் வேலைக்காரங்களும் சாப்பிட்டு தூங்குனதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன், தூங்குவேன். கணவர் வீட்டுக்கு வந்ததும் அவரை அன்பா வரவேற்பேன். வீட்டை சுத்தமா வச்சு சரியான நேரத்துல சாப்பாட்டை பரிமாறுவேன். என் மாமியாரோட போதனைகளை தட்டாம கேட்பேன். அவங்க கிட்ட ரொம்ப பணிவா நடந்துப்பேன்.
இதோட உச்சக்கட்டமா அவ சொல்ற ஒரு விஷயம், ஒரு பெண்ணோட மிக உயர்ந்த புண்ணியம் அவ கணவனுக்கு சேவை செய்யறதுதான். அவன்தான் அவளோட கடவுள், ஒரே புகலிடம். இதுதான் அவளோட தத்துவமா, அவளோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருந்திருக்கு.
இப்போ நம்ம மனசுல ஒரு கேள்வி வரும். திரௌபதியோட இந்த கருத்துக்கள் எல்லாம் இந்த காலத்துக்கு பொருந்துமா? இந்த பழங்கால ஞானத்தை நம்ம நவீன வாழ்க்கையோட எப்படி சமநிலைப்படுத்துறது?
இந்த புத்தகம் உண்மையான சுதந்திரம்னா என்னன்னு அழகா விளக்குது. அது கண்டபடி ஊர் சுத்துறதோ, மேற்கத்திய நாடுகளை கண்மூடித்தனமா காப்பி அடிக்கிறதோ, இல்ல ஆம்பளை மாதிரி நடந்துக்க முயற்சி பண்றதோ இல்லையா. உண்மையான சுதந்திரம் ஒரு பெண்ணுக்குள்ள இயல்பாவே இருக்கிற நல்ல குணங்களையும் பலத்தையும் வெளிப்படுத்துறதுல இருந்து தான் வருது.
பெண்ணுக்கு இயல்பாவே சில பலங்கள் இருக்கு. பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்தி, அப்புறம் ஆத்மபலம்னு சொல்ற உள் வலிமை. ஆணுக்கும் அவனுக்கே உரிய பலங்கள் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் போட்டியாளர்கள் இல்ல, ஒருத்தர ஒருத்தர் முழுமையாக்குற பங்காளிகள்.
அதனால இதுக்கு தீர்வு என்னன்னா ஒரு நடுநிலையான பாதையை தேர்ந்தெடுக்கிறது தான். பெண்கள் கண்டிப்பா படிக்கணும், மதிக்கப்படணும். ஆனா அதே நேரத்துல அவங்களுக்குன்னே இருக்கிற அந்த தனித்துவமான தெய்வீகமான இயல்பைய விட்டுடக்கூடாது. முடிவா இந்த நூல் ஒரு அற்புதமான விஷயத்த சொல்லுது. மனைவிங்கிறவ கணவனோட இன்னொரு பாதி, அதாவது அர்த்தாங்கி. அவ இல்லாம எந்த ஒரு நல்ல காரியமோ பெரிய சடங்கோ வெற்றி பெறாது. அவ அடிமை இல்ல, சரிபாதி.
இவ்வளவு விஷயங்களை பார்த்தோம். இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, தேவைகள் நிறைஞ்ச இந்த உலகத்துல இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு உண்மையிலே சக்தியை கொடுக்கிற அந்த ஒரு குணம் எது? அது பெரிய பதவியா, பணமா, இல்ல அவளுக்குள்ளே இருக்கிற அந்த உள்ளார்ந்த குணங்களை வெளிப்படுத்துறதா? இந்த கேள்வியோட இந்த அலசல நாம இங்க நிறைவு செய்யலாம். நன்றி.